சென்னை கோபாலபுரத்தில் உள்ள கலைஞரின் இல்லத்தில் அவருடைய திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை திரையில் நேரலையில் பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் கலைஞரினுடைய 101வது பிறந்தநாள் விழாவானது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது மரியாதை செலுத்தி வருகிறார். உடன் திமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் பலரும் உடன் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கலைஞரினுடைய நினைவிடத்தில் அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கலைஞரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இடங்களிலும் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய 101வது பிறந்த நாள் விழா என்பது கட்சி தொண்டர்களாலும் நிர்வாகிகளாலும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களிலும் நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் கட்சி நிர்வாகிகளால் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஆங்காங்கே கலைஞருடைய உருவப்படங்களை வைத்தும் அவருடைய உருவச் சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யக்கூடிய நிகழ்வுகளும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில கோபாலபுரம் இல்லத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.